மேதான திருத்தையை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகம் பரிசுத்தமான வழியில் என்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகங்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நல்லா நம்மையும் நம் சந்தரிகளையும் குர்ஆன் பல்வேறு விதமான நிலைகளிலே அதிலே ஏவல் வினைகள் இருக்கிறது தடுத்தல்கள் நவாகி என்பது இருக்கிறது வரலாறுகள் இருக்கிறது ஓமானங்கள் இருக்கிறது பல்வேறு நிலைகளை கொண்ட குரான் சரி வரலாற்றிற்கு ஒரு தனி முக்கியத்துவம் அது கொடுத்திருக்கிறது பொதுவாக நம்மை பொறுத்தவரையிலே முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே தெளிவான ஆதாரபூர்வமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நம்மை போல ஆதாரபூர்வமான ஒரு வரலாறு இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை என்று சொல்லலாம் அந்த அளவிற்கு தெளிவான ஆதாரபூர்வமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் முஸ்லிம்கள் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் முழுமையாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது அதே போல் கண்ணியமிக்க சகாதிகள் அவருடைய தெளிந்த வரலாறு அல்லாஹுடைய ரசூலுடைய ஹரியை இந்த உலகத்தில் எடுத்து சொன்ன அந்த ஹரியீஸ் கலையிலே ஈடுபட்ட பெருமக்களுடைய ஐந்து லட்சம் பேருடைய வரலாறு அஸ்மா பெயரால் மிக துல்லியமாக தெளிவாக அது பதியப்பட்டிருக்கிறது அதே போல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உள்ள வரலாறுகள் அல்லாஹு அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார் இந்திய நாட்டினுடைய மன்னராக இருந்த அவுரங்கசேப் அவர்கள் அவுரங்கசேப் அவர்கள் யுத்த காலத்தில் வரலாற்றிலே மற்றவர்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய நிலை அவரை பற்றி பல்வேறு விதமான விமர்சனங்களை செய்தாலும் கூட யுத்த காலத்தில் யானை நிழலில் நின்று அவர் தொழுகையை நிறைவேற்றினார் என்று எழுதியிருக்கிறார் துல்லியமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அதே போல நம்முடைய வரலாறு என்பது எல்லா நிலையிலேயும் டெல்லி ஜாமியா மசிதை கட்டி முடித்ததற்கு பின்னாலே மாமன்னர் ஷாஜஹான் சொன்னார் இதுவரை தங்களுடைய வாழ்க்கையில் தொழுகையை கதா வாக்காத பருவ வயது வந்ததில் தொழுகையை கதா ஒரு மனிதர் இங்கே தொழுகையினுடைய தொடக்கத்தை அவர் செய்யட்டும் என்று சொன்ன பொழுது யாரும் உடனடியாக முன்வரவில்லை உடனே அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும் என்று சொல்லி ஷாஜஹான் முன் என்று தொழுகையை தொடங்கிறான் என்பது வரலாறு நாம் பார்த்த கேள்விப்பட்ட சொல்லப்படக்கூடிய வரலாறுகள் என்பது ஒன்று ஆனால் அவ்வளவு துல்லியமான சுத்தமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே கெய்ரோவிலே அசர் யூனிவர்சிட்டியினுடைய மிக அருகிலே நபீசத்தில் மிசரியாரது எவ்வளவு அவருடைய கபர் இருக்கிறது உலகத்தில் தன்னுடைய கபரை அவர்கள் இருந்த காலத்திலேயே தோண்டி வைக்கச் சொல்லி அந்த கபருக்குள் அமர்ந்து ஆறாயிரம் குரானை ஓய் இருக்கிறார் ஆறாயிரம் தடவை குரானை சத்தம் செய்திருக்கிறார் இதுவோ ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய வரலாறு என்று எடுத்து பார்த்தாரு சரி அதே போல அவர்கள் அவர்கள் அற்புதமான ஒரு ஓடையை அந்த காலகட்டத்தில் அமைத்திருக்கிறார் இன்றும் அதனுடைய அடையாளங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு இப்படி வரலாற்றினுடைய தெளிவான ஒரு நிலைகளுக்கு சொந்தக்காரர்கள் முஸ்லிம்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை ஆனால் நமது நாட்டினுடைய பிரதமர் முஸ்லிம்களை பற்றி சொல்கிறார் வந்தேரிகள் என்று சொல்கிறார் எவ்வளவு கடினமான வார்த்தை வந்தவன் போனவன் எவனாவது சொல்லல ஒரு நாட்டினுடைய பிரதமர் சொல்கிறார் குறிப்பாக முஸ்லிம்களை குறிவைத்து சொல்கிறார் அகதி என்றால் கூட அதை விட கூடுதல் வந்தேரிகள் வந்தேரிகள் என்ற வார்த்தையை சொல்கிறார் வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களான நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையாது அருமையானவர்களே நாட்டிலே இரண்டாயிரத்தி பதினொன்னிலே மக்கள் கணக்கெடுப்பு நடத்தினார்கள் வரலாறுகளை நாமும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே மக்கள் கணக்கெடுப்பு நடத்தினார்கள் அந்த நேரத்தில் எடுத்த ஒரு நிலையின்படி பதினாறு சதவிகித மக்கள் இந்தியாவிலே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலை அது தொடர்பான வரலாற்றை எழுதும் பொழுது இந்தியாவினுடைய முதல் முஸ்லிம் யார் இந்தியாவிலே முதல் முஸ்லிம் என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய வரலாறு எழுதுகிறார்கள் சேரமான் பெருமான் அவர்தான் இந்தியாவினுடைய முதல் முஸ்லிம் என்ன அதனுடைய வரலாற்றை தெளிவாக பார்க்கின்ற நேரத்தில் இந்தியாவிற்கும் அரபகத்திற்கும் மத்தியிலே வியாபார நிலைவாடுகள் இருந்திருக்கிறது வியாபாரிகள் வந்து போகக்கூடிய இந்திய அரபினுடைய வணிகர்களுடைய தொடர்பு அந்த காலகட்டத்தில் நிரம்ப இருந்திருக்கிறது அரபகத்திலிருந்து வணிகர்கள் வருவார்கள் அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே அவர்கள் விற்பனை செய்துவிட்டு இங்கு கிடைக்கக்கூடிய பொருள்களை தங்களுடைய நாட்டிற்கு தேவையான பொருள்களை இங்கிருந்து செல்லக்கூடிய நிலை என்பது அது பல்லாயிர வருடங்களுடைய வரலாற்றினுடைய தொடர்பு அது அந்த நேரத்தில் குஜராத்தினுடைய சூரத்திலே உள்ள அந்த துறைமுகமும் அதேபோல் கேரளத்தினுடைய பிரபலமான அந்த கொச்சியினுடைய துறைமுகமும் தான் மிக முக்கியமானதாக பயன்பட்டிருக்கிறது இதனை கொச்சியிலே அரபுகள் அரபுகள் வந்ததிலிருந்து கொச்சியிலே இருந்து அவர்கள் சென்றது அல்லது அங்கிருந்து வந்தது யமனிலே உள்ள அல் என்ற அந்த துறைமுகம் அதிலிருந்துதான் பெரும்பாலான சிறக்கல் அந்த பலீதுங்கிற அந்த துறைமுகம் இருக்கிறதே அரபகத்தினுடைய நுழைவாயில் என்று கூட சொல்லலாம் எல்லா நாட்டினுடைய பொருள்களும் இறக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த பலி என்ற துறை துறைமுகம் எமனிலே இருக்கிறது துணையானவர்களே இந்த வணிகர்கள் வந்த அந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் என்ன செய்வாங்களான்னு சொன்னா இந்த இந்தியர்கள் கேரளத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் தங்களுடைய பெண்களை எல்லாம் அடைத்து வைத்து விடுவார்கள் இவர்கள் அநியாயக்காரர்கள் என்று ஆனால் அப்படி வந்த வணிகர்கள் பிற்காலத்தில் அவர்களிடத்தில் ஏற்பட்ட மாற்றம் ஒழுக்கத்திற்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் உதாரணமாக பல பேர் உங்கள்ட்ட மாறிக்கிட்டே இருக்கிறாங்க ஏற்கனவே அவருடைய கொடூரங்களை பார்த்தவர்கள் அவருடைய வரம வீரர்களை பார்த்தவர்கள் இவ்வளவு நேர்மையாக இவ்வளவு உண்மையாக இவ்வளவு சத்தியமாக அந்நிய பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு நிலையிலே இவர்கள் வந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார் உங்களை பார்த்திருக்கிறோம் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வந்தால் நாங்கள் பயப்படுவோம் ஆனால் இன்று உங்களுடைய நேர்மை உண்மை நியாயம் இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்னவென்று கேட்கும் பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள் எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய அரபகத்திலே அந்த தீபகற்பத்திலே அதற்கு முகமது சல்லாசலம் என்ற ஒரு தூதர் வந்திருக்கிறார் அவர்கள் இஸ்லாத்தை சொல்கிறார்கள் என்று மார்க்கத்தை சொன்னார் இவ்வளவு பெரிய மனிதனுடைய மாற்றம் என்ன அது மார்க்கம் எது என்ன சொல்கிறார்கள் சொல்லக்கூடிய ஓரிரை கொள்கையை சொல்லி காண்பித்தார்கள் மனிதர்களிடத்திலே சமத்துவத்தை வேண்டும் என்ற நிலையை சொல்லி காண்பித்தார்கள் பெண்கள் தொடர்பான காரியம் என்று குடும்ப ரீதியான காரியங்களில் இருந்து ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்னென்ன அவர்களுடைய வரலாறு வாழ்க்கையினுடைய நிலை இருக்கிறவர் எல்லாவற்றிலும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியை பின்பற்ற வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள் என்றெல்லாம் அந்த செய்தி எங்கே பரவியது இந்த செய்தி மன்னர் வரை சென்றது கேரளாவில் அந்த நேரத்தில் ஆண்ட மன்னர் தான் சேரமான் சேர சோழர் பாண்டியர் என்று சொல்கிறார்களே அதிலே அந்த சேர மன்னர் தான் கேரளத்தில் அந்த நேரத்திலே ஆட்சேந்து கொண்டிருந்தார் கொடுங்கல்லூரை தலைமஜமாக கொண்டு செய்த மன்னர் தான் சேரமான் பெருமான் அவங்க அங்கு ஆட்சி கொண்ட அந்த நிலை அவர்கள் வரை செய்து போன போனது கூட ஒரு பண்பாடு மிக்க மனிதர்களாக நேர்மையான வியாபாரிகளாக நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்ற இவர்களை பார்த்து அழைத்து கேட்கிறார் யார் நீங்கள் என்றெல்லாம் விவரம் கேட்கிறார் விவரத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டார் இப்படி ஒரு மனித நிலையிலே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய மாமனிதரா என்று அப்படி அவர்கள் கேள்விப்பட்டு அந்த நிகழ்வு உள்ளத்திலே அவருக்கு மகிழ்ச்சி அடைந்திருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த சேரமான் பெருநான் பெருமாள் ஒரு நாள் அவருடைய ஒட்டை மாடியில் இருந்து தன்னுடைய துணைவியாரோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வான் மண்டலத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை பார்க்கிறார் வான் மண்டலத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை பார்க்கிறார் திடீரென்று சந்திரன் இரண்டாக பிழைக்கிறது திடீரென்று சந்திரன் இரண்டாக பிளக்கிறது அதிலே ஒரு துண்டு பூமியை நோக்கி வருகிறது அதே சந்திரனுடைய அந்த துண்டு போய் அதோடு சேர்ந்து வருகிறது ஆச்சரியப்படுகிறார் என்ன இப்படி ஒரு நிகழ்வு உலகத்தில் என்ன ஏற்படப் போகிறது தன்னுடைய உடன் இருந்த அவர்களை எல்லாம் அனைத்து கேட்கிறார்கள் இது என்னவன் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நாங்கள் பார்த்தோம் என்றெல்லாம் கேட்டவர்கள்தான் அங்கிருந்த தொடர்ந்தவர்கள் சொல்கிறார்கள் படித்தவர்கள் சொல்கிறார்கள் இப்படி எல்லாம் ஒரு நிலை நடக்கும் அரபகத்திலே உள்ள ஒரு வழிகாட்டியாக இந்த உலகத்தில் இறைவன் தூதரால் அனுப்பப்படக்கூடியவர்களால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று முன் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படியானால் இந்த அரபுகள் அங்கிருந்து யாவார்கள் வந்து கொண்டிருக்கிறார்களே இந்த ஆச்சரியமான சம்பவத்தை அந்த அரபகத்திலிருந்து பொழுது அப்பொழுது அங்கே வாழ்ந்த மக்கள் அவர்கள் முன் வேதத்தையும் உள்ள சமுதாயத்தையும் படித்தவர்கள் பார்த்தவர்கள் உசான் நபி தன்னை இறைவன் என்று சொன்னார் அற்புதங்களை வெளிப்படுத்தினார் அசாவை கொண்டு கடலை அடித்தார் பிளந்தது பன்னெண்டு ஊற்று கண்கள் வந்தது என்றெல்லாம் அவர்கள் செய்த அதிசயங்களை ஈசானிய இஸ்லாம் இப்படி செய்தார்கள் நீங்கள் நவி என்று சொல்கிறீர்களே ஆதாரம் என்ன என்று கேட்டார் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுதுதான் சந்திரனை பிளக்க செய்யுங்கள் உலகத்துல வேணா ஏதாவது நீங்கள் செய்திடலாம் ஆனால் வான் மண்டலத்தில் உங்களுடைய நிலை இருக்கிறதா சந்திரனை பிளக்க செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் சந்திரனை இறந்தாக பிறந்தார்கள் அது சம்பந்தமான வரலாறு குரான் சரீபிலே சூரத்து கமலின்தான் சொல்கிறார் சொல்கிறார் இப்படி ஒரு நிகழ்ச்சியை இந்த சேரமான் பெருமான் இந்த மன்னர் விளக்கிச் சென்ற பொழுது அப்படிப்பட்ட மாமனிதரை அப்படிப்பட்ட உயர்ந்த மாமனிதரை காண வேண்டும் என்று நிலைப்பாடுகளில் எல்லாவற்றையும் பிரித்து கொடுத்து விட்டு தான் அவர்களை சந்திப்பதற்காக மாணிக்கபு தீனார் என்று அவர்களையும் அடைத்துக் கொண்டு செல்கிறார் சென்றார்கள் வருகிறது இங்கிருந்து சென்று மதீனா உணம்பராவிலே கண்மணி முகமது ரசூ சந்தித்தார் சந்தித்து ஈமான் கொண்டார்கள் அவர்கள் எல்லாவற்றையும் கேட்டு கொண்டார்கள் அவர்களுக்கு அப்துல் ரஹ்மான் என்றும் வரலாற்றிலே வருகிறார் அதே போல அவர்கள் அப்துல் ரஹ்மான் என்ற பெயரை கொண்டு அங்கிருந்து திரும்புகிறார் அங்கிருந்து திரும்புகிறார் சல்லா சோண்டை சந்தித்து திரும்பதற்கு பின்னாலே அரபகத்திற்கும் இந்தியாவிற்கும் மத்தியிலே கப்பல் போக்குவரத்திலே மிக எளிதான இங்கிருந்து போய் நேரடியா போய் சேர்றதுன்னு சொன்னா அது உள்ள அன்பலீது துறைமுகம் தான் அதனாலே அவர் எவனுக்கு வருகிறார் வருகிறார் எவனுக்கு வந்து குறிப்பிட்ட என்ற இடத்திலே குறிப்பிட்ட என்ற இடத்திலே யமன் தேசத்திற்கு வந்த நேரத்தில் அதற்கு பிறகு அங்கே எமனிலே உள்ள அந்த நகரத்திற்கு வருகிறார் குறிப்பிட்ட அல் பலீது என்ற நகரத்திற்கு பக்கத்தில் உள்ள சில்சலா என்ற ஒரு நகரம் அது அந்த இடத்திற்கு வருகிறார் அந்த இடத்திற்கு வந்த நிலையில் தான் அதற்கு உடல்நிலை சரியில்லாமல் நான் அந்த நேரத்தில் மாலைக்கு பிரிதினா இடத்திலே கடிதம் எழுதி கொடுத்து விட்டு இந்த கடிதத்தை கொண்டு செல்லுங்கள் அங்கே நான் யாரிடத்தில் கொடுப்பு கொடுத்திருக்கிறேனோ அவரிடத்தில் சென்று செல்லுங்கள் முதலாவது இந்த ஓரிட கொள்கை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி கொடுங்கல்லூரை தலைமையுமா கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்திலே ஒரு நிலத்தை ஒதுக்கி தந்து ஒரு பள்ளியை கட்டும்படி சொல்லுங்கள் என்று அதனை கோரிக்கை எழுதியிருந்தார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த அந்த சேவான் பெருமான் அவர்கள் அங்கேதான் இறந்து விட்டார் அவர்களை பத்தி சமீபத்திலே இன்ஸ்டாகிராமிலே ஒரு அற்புதமான செய்தியை நான் படித்தேன் அதாவது அவர் கேரளத்தை அந்த மண்ணினுடைய வளத்தை அந்த சூழ்நிலையை ரொம்ப பிரியமா வச்சிருந்தார் அந்த எளிதான சூழல் பசுமை நிறைந்த சூழல் அது ரொம்ப பிரியப்பட்டாராம் அதனால் அல்லாஹு தாரா அவர் அடங்கியிருக்கக்கூடிய அந்த இடம் அரபகத்திலேயே அப்படி ஒரு இடத்தை பார்க்க முடியாது அரபகத்திலேயே அப்படிப்பட்ட ஒரு இடத்தை பார்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் இருக்கக்கூடிய அந்த இருக்கிறதே அல் வலியுறு துறைமுகத்தினுடைய இரண்டு தெருக்கள் கழித்துத்தான் அவர் அடக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் இங்க எப்படி மாதத்திற்கு வருடத்திற்கு மூன்று தடவை பருவமழை மூணு மாதத்திற்கு பொழிகிறதோ போல் பருவமழை அந்த இடத்தில் பொழிகிறது இங்கு எப்படி சென்மையான மரங்கள் அடர்த்தியான தென்னை மரங்கள் வாழை மரங்கள் புற்பூண்டுகள் இவைகள் எல்லாம் நிறைந்திருக்கிறதோ அதே போல் புருப்புண்டுகள் நிறைந்த வாழை மரங்கள் நிறைந்த தென்னை மரங்கள் நிறைந்த அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியான பசுமை நிறைந்த இடமாக அந்த அரபகத்திலேயே சேரமான் பெருமாள் அடங்கப்பட்ட இடம் திருமக்களே கதைகள் அல்ல இவைகள் அல்ல உலகத்திலே கருவிகள் அல்ல அல்லா சொல்கிறான் நீ எத்தடி அவனை அவர்கள் கற்பனைகளை பின்பற்றுகிறார் ஆனால் நம்மிடத்தில் வரலாறு இருக்கிறது தெளிவான வரலாறு இருக்கிறது சேரமான் பெருமான் இந்தியாவினுடைய முதல் முஸ்லிம் என்று சொன்னால் இவர் இவர் வந்தேறியா எங்கிருந்து வந்தார் இவர் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் அல்லவா இந்த நாட்டை ஆண்ட ஒரு மன்னர் அல்லவா வரலாற்றை மறைக்க பார்க்கிறார் வரலாற்றை மறைக்க பார்க்க எங்களிடத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்தினுடைய வரலாறு இருக்கிறது நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அந்த வரலாறை எழுதுவோம் இதிலே யார் வந்தவர்கள் என்று திருப்பி ஒரு கேள்வி போட்டா தெரியும் கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள் யார் என்று வரலாற்றை திருப்பி பெயர்த்தால் வந்தேரிகள் யார் என்பது அடையாளம் தெரியும் அப்படி ஆதாரபூர்வமான சடத்திரங்கள் இருக்க கண்ணியமான பாரம்பரியமிக்க நீண்டகால வரலாற்றை கொண்ட தெளிவான ஆதாரங்களை கொண்ட முஸ்லிம்களை பார்த்து சொல்கிறார் நாளாந்த பேச்சாளர் யாராவது இருந்தா கூட சரியாக சொல்லுகிறார் என்னென்ன சொல்கிறார் பொறுப்பிலே வர வேண்டும் என்பதற்காக பேசுவது பொய்விலையா பேசுவது வரலாற்றை வரைத்தா பேசுவது அருமையானவர்களே எனவே தெளிவான ஆதாரபூர்வமான வரலாற்றின் அடிப்படையிலே இந்த நாட்டின் சொந்தக்காரர்கள் ஏன் அதுக்கு பிறகு சமீப காலத்தில் நம்முடைய காலத்தில் நடந்தது என்று பார்த்தா மீன் ஆட்சி குலத்திலிருந்து செல்லாமே ரஹமத் அவராக மாறியதே ஆயிரம் சத்தம் பேர் முஸ்லிம்களா ஆனார்களே ஏன் யார் அவர்கள் எந்த நாட்டில் இருந்து வந்தார்கள் இந்த நாட்டிலே உள்ள ஜாதி கொடுமையை மனிதர்கள் சமத்துவம் என்ற நிலைக்கு எதிராக இருந்த ஒரு நிலை மாறி அவர்கள் மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே அப்படி ஏற்ற தாழ்வு நிறத்தால் மொழியால் ஜாதியால் அப்படி எல்லாம் வைத்துக் கொண்டு சொல்லக்கூடாது என்று சொன்ன பொழுது அப்படிப்பட்ட உயர்ந்த மார்க்கத்தை ஏற்றவர்கள் அவர் அந்த மீனாட்சிபுரத்தில் களிமா சொல்லிக் கொடுத்தவர்கள் நம்முடைய தான் திருக்குரிய அமல்ஹாசன் சாதிநேதரத் அவர்கள் தான் அவர்கள் அந்த நேரத்தில் சமத்துவத்தை தேடி வந்தவர்கள் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வினுடைய அந்த இருநிலையை போக்குவதற்கான இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் அதற்கு அதனால அவங்க ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதுல தண்ணீரை எல்லாரையும் குடிக்க சொன்னாங்க அதுல குறைஞ்ச கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க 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 ஊத்து கடைசியாக அமைச்சு தண்ணி தாங்க கொடுத்தார் அதற்கு பிறகு கடைசியாக வந்த நிலையிலே நமக்கு மத்தியில் அப்படிப்பட்ட ஒரு ஏற்றத்தான் இல்லை சமத்துவம் என்பதை வெளிப்படுத்தி காட்டினார் அருமையானவர்களே சமீப காலத்தில் இஸ்லாமான யாருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் சரி யாருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் அப்துல்லா அடியார் நம்முடைய தானே தானே நம்முடைய கமலாசுரையா என்ற ஒரு பெண்மணி கேரளத்தில் பிராமண பெண்மணி அந்த பெண்மணி தாழ்த்தப்பட்டவர் அல்ல ஒரு பிராமணத்தினுடைய பெண்மணி பிராமணிய பெண்மணி ஆனால் அந்த பெண்மணி அன்புக்கு இயங்கினார் புராணை எடுத்து முதல் முதலாக படித்தவர்கள் அளவற்ற அருளாளன் நிகழ்த்த அன்புடையோன் நமக்கு தரப்பட்ட இறைவன் எல்லாம் குத்துவான் கொல்லுவான் பயங்கரமாக இருப்பான் இப்படி என்னவா சொல்லித்தரப்பட்டது ஒரு இறைவன் ஒரு இறைவன் யார் பிறகு பார்த்தார் செய்தார் அருமையானவர்களை ஆயாத்துகளை பார்த்து அதற்கு பிறகு ஆனார் இப்படி உலகத்திலே ஆராய் செய்து பெரியார்தாசன் சமீபத்தில் இஸ்லாமான கொஞ்ச நாளைக்கு முன்னாலே தாசன் இஸ்லாம் ஆகிறார் அவர் ஒரு பிள்ளையார் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் அவர் ஆனால் அவர் துறை சார்ந்த நிலை பற்றி குரானில் சொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டார் குரானிலே உங்களுக்கு என்னென்ன விசனங்கள் என்ன இதை பார்த்து வருது என்னுடைய சகோதரனை கொள்வதற்காக முதலாவது அவர் மனம் தூண்டியது அதற்கு கொலை செய்தார் சொல்றார் இவர் படித்த அந்த துறை சார்ந்த நிலையிலே ஒரு பெரிய சம்பவம் நடப்பதற்கு முன்னால் மனசு ரொம்ப தூண்டும் குரான் சொல்லி காட்டியது பின்னால் வருத்தப்படும் என்று ஒவ்வொரு ஆயத்தாக நெகிழ்ந்து நெகிழ்ந்து அவர் சார்ந்த துறை விளை விஷயங்களை என்னுடைய சத்தியத்தை ஆயாத்துகள் வெளிப்படுத்துவதை பார்த்திமா அருமையானவர்கள் இவங்க எல்லாம் வந்தேறீங்களா இந்த நாட்டினுடைய சொந்தக்காரர்களா பூர்வீக குடிமக்கள் அல்லவா அதனாலே வரலாற்றை மறைக்க பார்க்கிறார் வரலாற்றை அழிக்க பார்க்கிறார்கள் அதற்குண்டான முன்னெடுப்புகளை எடுத்து பார்க்கிறார் அப்துல்லா இஸ்லாம் இந்த மண்ணுக்கேற்ற ஆர்ட் என்று உயர்வான பண்பாடும் உயர் நிலையும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களும் என்று அவர் அதிலே சொல்லி காண்பிக்கிறார் அருமையான பெருமக்களே எனவே இந்த வரலாறுகள் உலகத்தில் மறைக்கப்படுவதற்கான நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆனால் நம்மை பொறுத்த வரையிலே தெளிவான வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மீனாட்சிபுரத்தில் வரத்தில் நடந்த அந்த விஷயங்களை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னால தினமணி ஒரு கட்டுரை எழுதியது அவங்க இஸ்லாம் ஆனவங்க எல்லாம் அந்த இஸ்லாம் மதத்தை பிடிக்காம தாய் மதத்துக்கு சொல்லி ஜமாத்திரமா நாங்க ஒரு குழு போனோம் அங்க போய் அங்குள்ள மக்களை எல்லாம் அழைத்து உட்கார வைத்தோம் அவர்களை எல்லாம் அழைத்து உட்கார வைத்து இப்படி மாதிரி ஒரு கட்டுரை தினமணி எழுதியிருக்கிறதே என்று கேட்ட பொழுது இங்க ஒரு ஆள் கூட இஸ்லாமிய மதத்தை ஏற்றவர்கள் நாங்கள் பாரம்பரியமான இந்த பண்பாடுமிக்க அந்த நெறியை அவ்வளவு வருவாக பின்பற்றி வருகிறோம் அவர்கள் வேலை செய்வது கூலி வேலை செய்கிறார்கள் விவசாயிகளுக்கும் விளை நிலைச்சலங்களுக்கும் போய் வேலை பார்க்கிறார்கள் உங்களுக்கு எதுவும் தேவையான் எங்களுடைய வாழ்க்கையில எல்லா தனாத்தும் இருக்கு நல்லபடியா நாங்கள் வாழ்கிறோம் ரொம்ப வற்புறுத்தி நாங்கள் யார்த்தையும் இது பண்றதுக்கா பெரிய அளவுக்குள்ள வசதி உள்ளவர்கள் எல்லாம் அல்ல ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான தீனியான ஒரு தேவை இருந்தால் சொல்லுங்கள் என்று சொன்ன எங்களுடைய பெண்களுக்கு மார்க்கத்தை தெளிவுபடுத்தி சொல்வதற்குண்டான பொருத்தமான நபர் தேவன் சொன்னாங்க அதுக்கு ஆட்களை நியமித்து வைத்து வந்த இவ்வளவு இந்த கபிரிஸ்தான் சுற்றுச்சுவர் கட்டப்படாமல் இருக்கிறதுனால யாராவது அடக்கி விட்டால் நாய்கள் ஏதாவது வந்து வெளியில தோண்டி போட்டுறதுன்னு சொன்ன உடனே எமாத்தலுமா அந்த சுற்றுச்சுவரை கட்டி கொடுத்தது ஒருவர் கூட சிலாமிய மார்க்கத்தை பின்பற்றியதற்கு பின்னால் ஒருவர் கூட அதிலிருந்து மாறி இருக்கவில்லை என்று அந்த ஊரிலே நேரடி சாட்சியாக நாங்கள் பார்த்து வந்த பொழுது இங்கிருந்து வந்தவர் குடியறிகளா வந்தேரிகளா இவர்கள் என்ன வார்த்தை பிரதமர் சொல்கிறார் அருமையானவர்களே அதனாலே நம்மிடத்தில் தெளிவான வரலாறு இருக்கிறது ஆகாதபூர்வமான வரலாறு இருக்கிறது கண்மணி முகமது காலகட்டத்தில் இருந்து இன்றைய காலம் வரை உள்ள எல்லா நிலைகளையும் நம்முடைய முன்னோர்களை பாதுகாத்து வைத்திருக்கிறார் அல்லாஹு தாரா சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியலில் இருந்தா நம்மை பாதுகாத்தருள்வானா சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானா சத்தியத்தை அல்லா என்றும் நிலைநிறுத்த செய்திருவானா முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சாரங்களில் இருந்தும் எல்லா விதமான சூழ்ச்சிகளில் எழுந்தும் எல்லா விதமான கெடுதல்களில் எழுந்தும் அல்லாஹுத்தாரா நமது நாட்டையும் சமூகத்தையும் பாதுகாத்தருள்வானாக ஆமீன் ஆமீன்